ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், 2026 புத்தாண்டு பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவில் கடகத்தில் இருக்கக்கூடிய பூசம் நட்சத்திரங்களுக்கு பார்த்துடலாம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு மிதுனத்திலேயே பலன் சொல்லிட்டேன். யாரெல்லாம் புனர்பூசமோ அவங்க அதில் போய் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல நம்ம பூச நட்சத்திரத்துக்கு பலன் பார்த்துடலாம். பூச நட்சத்திர சனியுடைய நட்சத்திரம். சனி இப்போ எங்கே இருக்கார்? உத்திரட்டாதியில் இருக்கார். அந்த சனி பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பண்ண போறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். ரெண்டு சனி நட்சத்திரமும் பூச நட்சத்திரமும் சனியோடதே, உத்திரட்டாதி நட்சத்திரமும் சனியோடதே. அந்த சனி தான் இப்போ பலனும் செய்ய போறார் அப்படிங்கிற பட்சத்துல 3 சனி சேருதான். இந்த 3 சனியும் எந்த இடத்துல சேருதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 நல்ல இடம்னு சொல்ற மோசமான இடத்துல சேருது. எது நல்ல இடம் அப்படின்னா லக்னம் அப்படின்ற மாதிரி ஒன்னாம் பாவம், ஓகேங்களா? லக்னாதிபதி மாதிரி வர்றார் சனி. ஆனா அது மோசமான இடம். சனி அப்படி வரவே கூடாது. இவர் என்ன பண்ணுவார்னா பயங்கரமா கௌரவம் பார்ப்பார். எல்லா விஷயத்துக்கும் கௌரவம் பார்ப்பார். இப்போ நீங்கள் பஸ் ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது காலை மிதிச்சிட்டா, ஏதோ அவரோட தலையிலேயே காலை வச்சு மிதிச்சிட்டா எவ்வளோ கோபம் வரும். அந்த மாதிரி பண்ணுவார். என்ன அப்படி நீ பண்ணிட்ட, நான் யார் தெரியுமா, நான் எப்படி தெரியுமா, நான் அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன்னு தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா, அந்த மாதிரி பேசுவார். ஒரு காலை மிதிச்சதுக்கு அவன் சாரி கேட்டால் சரின்னு விட்டுட்டு போயிடலாம். ஆனால் அப்படி இல்லை, எப்படி நீ பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு ஒரு சின்ன விஷயத்துக்கே தான் கௌரவம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி நடந்துக்குவார். அப்போ பெரிய விஷயத்துக்கெல்லாம் எப்படி நடந்துக்குவாருன்னு பாருங்க. அதனால இந்த நேரத்தில் யாராவது பூச நட்சத்திரக்காரங்களா இருந்தாங்க அப்படின்னா இந்த 5 மாதத்துக்கு அவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. கணவர் பூச நட்சத்திரமா இருந்தாலும் சரி, மனைவி கவனமாக இருந்துக்கோங்க. மனைவி பூச நட்சத்திரமா இருந்தாலும் கணவர் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. எதுக்கு அவங்க என்ன இப்படி பேசிட்டீங்களே, ஏன் அப்படி பேசிட்டீங்க, என் கௌரவம் பாதிக்கப்பட்டுருச்சுன்னுவாங்க. ஓகேங்களா? அதனால ரொம்ப, ஏன்னா இதுக்கு திருப்பி கூட சண்டை பிடிக்க முடியாது. ஓகேங்களா? என் கௌரவத்தை கெடுத்துட்டீங்கன்ற மாதிரி பேசினா என்ன பண்ண முடியும்? அதனால ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. இவங்க அந்த மாதிரி தான் இந்த 5 மாத காலம் 18/5/2026 வரைக்கும் சனி ரேவதிக்குள்ளே போகிற வரைக்கும் இவங்க என் கௌரவம் கௌரவம் கௌரவம்னு அந்த கவரிமான் பரம்பரை மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. சரி, இதுதான் இப்படி பலன்கள் எப்படி இருக்கு மேடம் கேட்டிங்கன்னா, திருமணமாக பண்ணி வச்சிருவார், குழந்தை பேரா கிடைச்சிரும். ஒரு இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, சொத்துக்கள் சேர்க்குறீங்களா, ஓகே, ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டார். ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறீங்களா, தாராளமாக வாங்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆரோக்கியம் எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். சனி அந்த அதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டார். ஆனால் கௌரவம் மட்டும்தான் பார்ப்பார். ஓகேங்களா? அடுத்து அதே சனி 5வது மாதத்துக்கு மேலே ரேவதிக்குள்ளே போனதுக்கப்புறம் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பான பலன்களை கொடுப்பார். அப்போது பதவி உயர்வு கிடைக்குமா? கிடைக்கும். வியாபாரத்தில் பிரச்சனை இருக்குமா? இருக்காது. தொழிலில் லாபங்கள் வருமா? சூப்பராக வரும். ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். கடன் ஏதாவது கட்டிடுவேன்னா கண்டிப்பாக கட்டிடுவீங்க. வழக்குகளில் பிரச்சனை இருக்குமா? கொஞ்சம் இழுக்கும், அவ்வளவுதான். ஆனால் சீக்கிரமாக முடிவுக்கு வர மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் இந்த இதில் நடக்குது. இந்த 5வது மாதத்துக்கு மேலே கொஞ்சம் இந்த கௌரவம் பார்க்குறத கொஞ்சம் குறைச்சிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. இந்த 2026 பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பெரிய பிரச்சனைகளை கொடுக்கவே இல்லை. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 2026 குரு என்ன பண்ண போறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி கௌரவம் பார்ப்பாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது நல்லா திகு திகுன்னு எரியறக்கு இவர் வந்து எண்ணெய் ஊற்றுவார். புரியுதுங்களா? குரு சாதா ஆள் இல்லை, சரி சப்போர்ட் பண்ணுவார் சனிக்கு. உனக்கு அப்படி ஆயிடுச்சா, எப்படி அப்படி பண்ணலாம், விடாத கேளு அப்படின்னு குரு ஏற்றி விடுவார். ஏன்னா பாக்யஸ்தானத்தில் வர்றாரு அவர், எல்லாமே அவர் கொடுக்குறாராம் அப்படின்னு சொல்லிட்டு கௌரவத்தை அள்ளி கொடுப்பார். அதனால சனி இன்னும் எச்சா ஆடுவார். அதனால ஆனால் அது 6வது மாதம் வரைக்கும் இருக்குது. ஸோ 5வது மாதமே சனி மாறுவார்னு சொன்னல, மாற மாட்டார். இந்த குரு அங்கே இருக்க வரைக்கும் அவர் திரும்பியும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். அதனால ஆனால் நல்ல விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கும். ஓகேங்களா? நான் சொன்ன லைனாக திருமணமாக நடக்கும், குழந்தையாக கிடைக்கும், வீடாக நீங்கள் பண்ணிடுவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குறீங்களா சூப்பராக வாங்கிடுவீங்க, சொத்துக்கள் வாங்குறீங்களா வாங்கிடுவீங்க, சொந்த பந்தங்களுக்குள்ள நல்ல பேர் வாங்கிடுவீங்களா எல்லாமே கிடைக்கும், கடவுள் பக்தி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், எல்லாமே இருக்கும். கோயில் குளம் போவீங்களா, பெரிய ட்ரிப்பாக போகிறீங்களா போயிட்டு வருவீங்க, எல்லாம் இருக்கும். ஆனாலும் கௌரவம் மட்டும் எப்படி நிற்கும். ஓகேங்களா? அவ்வளோதான், சிறப்பாக இருக்குது. அடுத்து 6வது மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா குரு பூசத்துக்குள்ளேயே வர்றார். புனர்பூசத்துலேருந்து குரு பூசத்துக்குள்ளேயே வர்றார். அப்படி வர்ற குரு பெரிய பிரச்சனைகள் ஏதாவது கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டால் பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த கௌரவம் பார்த்துக்கிட்டு இருந்த சனி கொடை அப்படியே ப்ரொலாங் பண்ணி 2026 கடைசி வரைக்கும் குருவும் வர்றது லக்னாதிபதி மாதிரி வர்றார். அவர் உங்களுக்கு அதே அந்த கௌரவம் அப்படின்ற விஷயத்தை கையில் பிடிச்சிட்டே தான் வருவார். ஸோ இந்த 2026 ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்போது நாம் சாதாரண ஆள் தான், நம்ம ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது அப்படின்னு உங்கள் மைண்ட் செட் பண்ணிட்டு போங்க. எங்கேயாவது போய் ஒருத்தர் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல போக அதுக்கு ஒரு பிரச்சனையை பண்ணி ஒரு நல்ல ஆர்டர் வர்றதையோ இல்லை ஒரு பிஸ்னஸ் கிடைக்கிறதையோ அந்த மாதிரி விஷயங்கள் எதையாவது இந்த கௌரவம் அப்படின்ற விஷயத்தை வச்சு கெடுத்துக்காதீங்க. ஒரு பையனோட ஸ்கூல்லேருந்து டீச்சர் கூப்பிட்டு பையனை ஏதாவது சத்தம் போடுறாங்க, எப்படி நீ என் பையனை சொல்லலாம் அப்படியெல்லாம் போய் நின்றாதீங்க. நம்ம சாதாரண ஆள் தான். இந்த 26ல் உங்களுக்கு அந்த மைண்ட் செட் மட்டும் கொண்டு வராமல் பார்த்துக்கோங்க. நம்ம சாதா ஆள் தான், நம்ம சாதா ஆள் தான் அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி.
அதே போல் ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவுமே இருக்கவே இருக்காது யாருக்கும். அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா அது உங்கள் சுயஜாதகத்தால் தான், அது நீங்கள் சுயஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராகு மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் மிக சிறப்பான இடத்துல வரல ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு விஷயமும் சிறப்பாக நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விரயஸ்தானாதிபதியாக ராகு வரார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எந்தெந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆரோக்கியம் அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் ஓட்டும்போது அந்த மாதிரி, இல்லை வீட்லேயே கூட ஒரு மேலே ஏறுறீங்க அப்படின்னா யாரையாவது கெட்டியாக பிடிச்சிக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா ஏறுங்க. ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி, என்ன ஆகிட போகுது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மரம் ஏறுறதோ, ஒட்டடை அடிக்கிறேன்னு சொல்லி ஒரு டேபிள் மேலே ஏறி நிற்கிறதோ அந்த மாதிரி இருந்தால் கூட கவனமாக ஒரு ஆளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு கவனமாக செய்யுங்க. ஒரு அசால்ட்டாக செஞ்சீங்க அப்படின்னா ராகு இழுத்து விட்டுருவார். ஓகேங்களா? அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த நேரத்தில் ஒரு திருமணத்துக்காக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாப்பிள்ளை பையனை பற்றின விஷயங்கள் எல்லாமே நல்லா விசாரிங்க. அந்த குடும்பங்களை பற்றி நல்லா விசாரிச்சுட்டு செய்யுங்க. இல்லை ஒரு சொத்துக்கள் வாங்குறீங்க அப்படின்னாலும் அந்த பத்திரங்களையெல்லாம் நல்லா படித்து பார்த்து அதில் எந்த வில்லங்கமும் இருக்கா இல்லையா அந்த மாதிரி எல்லாமே நல்லா பார்த்துட்டு செய்யுங்க. இல்லை அப்படின்னா ராகு உங்களுக்கு இடைஞ்சல்களை இப்போ நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா மேலே பார்க்குறப்போ நல்லா இருக்கும், உள்ளே வந்து ஏதோ ஒரு பிரச்சனையை வச்சிருவார். அது ராகு இடம் மாதிரி போனதுக்கப்புறம் நம்ம அதுக்காக கஷ்டப்படுற மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக பத்திரப்பதிவுகளில் மிக மிக ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, அது நல்லது. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது கட்டாயம் இந்த டைமில் செய்யணும்னா நீங்கள் உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு செய்கிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கேது. கேது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன செய்ய போறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராகுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுற மாதிரி, எப்படி சனிக்கு குரு ஹெல்ப் பண்ணுறாரோ அதே மாதிரி ராகுக்கு கேது ரொம்ப ஹெல்ப் பண்ணுற மாதிரி அஷ்டமஸ்தானத்தில் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வர்றார். அதனால ரொம்ப ரொம்ப எவ்வளவுதான் சனி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இந்த அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனையான இடம். அதனால் ரொம்ப ராகு கேது ரெண்டுமே உங்களுக்கு கெட்டு தான் வருது. அதனால் நான் சொன்ன அதே விஷயங்கள் தான், ராகுக்கு என்ன சொன்னனோ அதே விஷயங்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபினான்ஷியலாக பணத்தை எங்கேயும் விட்டுறாதீங்க. அதே போல் ஆரோக்கிய குறைபாட்டை கொடுத்து உங்களுக்கு பணத்தை எடுக்க பார்ப்பார். அதே மாதிரி ஒரு திருமணம் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும்போதும் நல்லா விசாரித்து செய்யணும். சொத்துக்கள் வாங்கும் போதும் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் பண்ணணும். அதே போல் யாருக்கும் தயவு செஞ்சு கடன் மட்டும் கொடுக்கவே வேண்டாம். உங்கள் பேரே கெட்டாலும் பரவாயில்லப்பா, நான் போய் கேட்டேன், எங்கள் அண்ணன் எனக்கு செஞ்சே ஆகணும், நான் அவனுக்கு எவ்வளோலாம் செஞ்சுருக்கேன் ஆனால் செய்யவே இல்லை எனக்குன்னு சொன்னாலும், கேது வந்து இந்த 12வது மாதம் அடுத்த நட்சத்திரத்துக்கு போவார். அதுக்கப்புறமா கூட நீங்கள் போய் அந்த கண்ணி அன்னைக்கு கடைக்கு கேட்டால இப்போ என்கிட்ட பணம் வந்துருச்சு இந்தான்னு கூட கொடுங்க. ஆனால் இப்போ கேது இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் 12வது மாதம் வரைக்கும் நீங்கள் தயவு செஞ்சு பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு திரும்பி வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக பணத்தை கையால் பாருங்கள். 2026 மிக மிக சிறப்பாக பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.